அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, today serial review Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை அசோகை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை சத்யாவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வெள்ளன் வெள்ளை கேரட்டில் இருக்கக்கூடிய நம்மளோட அகிலா காவேரி மற்றும் ஜனா ஆவுடையப்பனை பிடிக்குமா, இல்லை அர்ஜுனை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன் இன்னைக்கு இவங்களை மட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்னா, நம்மளோட சத்யா ஒரு வழியாக கண்ணு முழிச்சிட்டாங்க. ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகிட்டு நம்மளோட அதாவது 6 மந்த்ஸ் அடித்து நம்மளோட துவைச்ச அந்த நம்மளோட துர்கா மூலிமா நம்மளோட சத்யா டாக்டர் மறுபடியும் கண் முழிச்சு உண்மையை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா அதை சொல்ல ஆரம்பிக்கும் போது நம்மளோட அசோக் ரொம்பவும் ஆர்வமாக கேட்டுட்டு இருந்தாங்க. நம்மளோட ஆவுடையப்பனோட வாட்ச் அங்கே கிடச்சிடுச்சு கொலை செய்யப்பட்ட இடத்துல இருந்து. இப்போ அதை வந்து தோண்டி துருவி கேட்டுரும் போது உண்மை வெளியே வரல. கடைசியில் நந்தினி மேடம் வரும்போது நம்மளோட சத்யா டாக்டர் சொல்கிறேன்னு சொன்ன உண்மையும் எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. கௌரியோட அப்பா அம்மாவை கொன்னது இவங்க தான், அதனால அந்த வீடியோவை பார்த்ததுனால என்னையும் இவங்க கொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்மளோட டிஎஸ்பி நந்தினி கிட்ட எல்லா விஷயத்தையும் உடச்சிட்டாங்க நம்மளோட சத்யா டாக்டர். இந்த பக்கம் இப்படி நடந்தாலே அந்த பக்கம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, நம்மளோட அசோக் ஒரு விதத்தில் கோவப்பட்டு அவங்க அப்பாவையும் ஆவுடையப்பனையும் அடிக்கிறதுக்காகவே போயிட்டாரு. கடைசியில் நம்மளோட டிஎஸ்பி நந்தினியை சமாதானப்படுத்திட்டு இவங்களை சட்டத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி இவங்களுக்கு தகுந்த தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்மளோட ஆக்ரோஷமாக நம்மளோட அசோக் கத்திட்டு இருக்கிறான். அந்த பக்கம் சத்யா டாக்டரும் அழுந்துட்டு இருக்கிறாங்க, நம்மளோட துர்காவும் அழுந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.